இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது முப்பது பத்து ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்பயே வந்து இது மாதிரியான கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து அப்போதைய கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து நளினி நவீந்திரன் எம்ஏஎம்பில் அவர்கள் அவங்க சென்னையில் கல்லூரி கல்வி இயக்குனராக இருந்தப்போ அனைத்து மண்டல கல்வி எல்லாரும் ஆர்ஜேடி ஆஃபீஸ்க்கும் மற்றும் அதாவது சேர்த்து எல்லா அனைத்து கல்லூரிகளுக்கும் வந்து ஒரு சர்க்குலராக கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா, அரசு கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களை இழிவாக நடத்துவதாக புகார் பெறப்படுவது, நடவடிக்கை மேற்கோருவது தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளராக வேலை பார்ப்பவர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கான உரிமைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கான சில விஷயங்கள் வந்து மறுக்கப்படுது. அவங்களுக்கு வந்து சில விஷயத்தில் சாய்ஸே கொடுக்கறதில்ல. அவங்களுக்கான நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கான அதிக வேலைப்பளு கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து அதிகபட்சமான வேலைப்பளுவில் ஆரம்பித்து அவங்களுக்குன்னு தனியாக எந்த ஒரு முக்கியமான பேசிக்கான விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு தரப்படலை அப்படிங்கிறத கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போதைய வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களை இழிவாக நடத்துவதாக குறிப்பிட்டு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு வந்து எல்லாருமே வந்து அது கம்ப்ளைண்ட்டாகவும் கொடுத்துறாங்க. கல்லூரி கல்வி இயக்குநருக்கு இது மாதிரியான புகார்கள் தொடர்ந்து பெறப்பட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து காமனாக இருந்ததுனால என்ன பண்ணாங்கன்னா, கௌரவ கொத்தமடி கொத்தடிமை போல பாவித்து அதிக வேலை வாங்குறது, அவங்கள அவமானப்படுத்துறது, இரட்டை கோலை முறை மற்றும் ஒதுக்கப்பட்டவர் போல் அவங்கள பாதித்து வருவது வந்து சட்டப்படி இது வந்து குற்றச்சாட்டுகள் பெறப்பட்டு வருகிறது. இதெல்லாம் வந்து சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தாறின் படி மனித உரிமை மீறல் குட்பட்டதாகும் அப்படிங்கிறதையும், இதுக்கு வந்து வழக்குகள் பதிவு செய்ய தகுதியான என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில வேலைகளை வந்து இவங்களை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு, இது இவங்களுக்கு துறை சார்ந்த விஷயங்கள் சம்மந்தமே இல்லைன்னாலும் சரி, சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வந்து இவர்கள் அந்த நிரந்தர பேராசிரியர்களுக்கு வந்து இவங்க வந்து கூட ஏதாவது வேலை செய்கிற மாதிரியோ இல்லை அவங்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து இவங்க விட்டு கொடுக்குற மாதிரியோ நிறைய விஷயங்களை வந்து அந்த நேரத்தில் வந்து பண்ணியிருக்கிறதாகவும், அதுக்கு வந்து முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அவங்க லெட்டராகவே நிறைய விஷயங்கள் புகாராகவே எழுதி எல்லாம் கொடுத்துருக்கிறதாகவும் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து தனிப்பிரிவு தனிப்பிரிவுலையும் அது மாதிரி கல்லூரி கல்வி இயக்குனருக்கும் இது மாதிரியான நிறைய பெட்டிஷன்ஸ் போயிருக்கு போல். ஸோ அதனால் இவங்க வந்து இது இதை கௌரவ உரையாளர்களுக்கு கொத்தடிமை போல் பாவித்து அவங்களுக்கு அதிக வேலை வாங்குறதுல ஆற மட்டும் இல்லாமல் அதே மாதிரி அவங்கள அவமானப்படுத்துவது, இரட்டை கோலை முறை, அதாவது அவங்களுக்குன்னு இவன் பணம் இருக்கிறவன் இல்லாதவன் ஜாதி ரீதியாகவும் ஏதோ ஒரு ரீதியாகவும் அவங்களுக்கு வந்து பாவித்துறதாகட்டும், இவங்களை வந்து ஒரு ஒதுக்கப்பட்டவர் மாதிரி, இவன் பணம் இல்லாதவன் இவன்ட்டெல்லாம் போய் இப்படி பண்ணுறதா இப்படி பண்ணி இது மாதிரியான ஒரு விஷயங்களை நிறைய இடத்துல பண்ணுறதாகவும் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இதுக்கு வந்து கல்லூரி கல்வி இயக்குனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தாறின் படி மனித உரிமை மீறல் தகுதிக்குட்பட்டதனவும் வழக்கு வழக்குகள் பதிவு செய்ய தகுதியானன்றதும் தெரிவிக்கப்படுகிறது. அப்போ இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு வந்து இதை நீங்கள் ஒரு வழக்காகவே பதிவு செஞ்சு அந்த வழக்கு வழக்கு கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்படும் இந்த அனைத்தும் பார்த்திங்கன்னா இது தகுதியானவை. அதனால் சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தாறின் படி ம ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இதை கொடுக்கலாம். அவ்வாறு மேற்படி அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களை அதிக வேலை வாங்குதல், அவர்களை அவமானப்படுத்துதல், அவர்களுக்குரிய பணிகளை தவிர ஏனைய பணிகளை செய்ய வற்புறுத்துதல். அவங்களுக்குன்னு ஒரு பணி கொடுத்துருக்கும் போது அதை இல்லாமல் இந்த ஒர்க்கையும் நீங்கள் தான் பார்க்கணும், இதையும் நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு கொடுக்குறதா இருக்கட்டும், இரட்டை கோலை முறை போன்ற மனித உரிமை மீறலுக்குட்பட்ட செயல்பாடுகளை நிகழா வண்ணம் பார்த்து கொள்ளும்படி தெரிவிப்பதுடன் மேற்படி நிக நிகழ்வுகள் தொடர்பாக புகார்கள் ஏதேனும் பெறப்பட்டால் அதற்கு அக்கல்லூரி முதல்வர் மற்றும் துறைத் தலைவர்களே பொறுப்பாளராக இதன் மூலம் தெரிவிக்கலாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்திலையுமே இது மாதிரி நான் நிறைய கம் கம்ப்ளைண்ட் போயிருக்கு. அதாவது அவங்களுக்கு உள்ள வேலை இல்லாமல் அதிக வேலையை கொடுக்கறது, அவர்களை அவமானப்படுத்துதல், அவர்களுக்குரிய பணிகளை இல்லாமல் வேறு எல்லா பணிகளையும் நீங்கள் என்ன நிறைய பணிகளை நீங்கள் என்ன நிறைய ஒர்க் பார்க்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாட பிரிவு நடத்துறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அனுமதி. ஸோ அந்த ஒரு டைம் இல்லாமல் இது இல்லாமல் நீங்கள் இந்த வேலையும் செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய இதை உங்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும். அது மாதிரி வந்து அவங்கள அவமானப்படுத்துதல், நிறைய நாலஞ்சு பேர் முன்னாடி அவங்கள திட்டுறதோ, இல்லை அவங்கள தனிப்பட்ட முறையில் நீ வேலை செய்யலை, இது செய்யலை, இல்லை உன் வேலையை விட்டு நான் உனக்கு தூக்கிடுவேன், இல்லை உனக்கு வேலையை விட்டு தெரியலன்னா நீ கிளம்பி போகலாம், இந்த மாதிரியான விஷயத்தையும் நாலஞ்சு பேர் முன்னாடியோ கொடுக்கக்கூடாது. அது மாதிரி அவங்கள வந்து அவமானப்படுத்துறதோ, அதிக வேலை வாங்குறது, அவங்களுக்குரிய பணிகளை தவிர வேறு எந்த ஏனைய பணிகளையும் செய்ய வற்புறுத்தவும் கூடாது. இது இரட்டை கோலை முறை மற்றும் இது எல்லாமே மனித உரிமைகளுக்கு மீறப்பட்டன செயல்பாடுகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இதை வந்து இனிமேல் நிகழா வண்ணம் இதை நீங்கள் பார்த்துக்கணும். கல்லூரி கல்வி இயக்குனர் இது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஃப்யூச்சரில் இது மாதிரி நடந்துச்சுன்னா அப்படி நடப்படும் பு புகார்கள் ஏதாவது நாங்கள் வாங்கினோம்னா அதற்கு சார்ந்த முதல்வர்கள், சார்ந்த துறைத் தலைவர்களை பொறுப்பாளர்களான இதன் மூலம் தெரிவிக்கலாகிறது அப்படிங்கிறதையும் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு இன்னும் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நான் முதல் மட்டும் இல்லாமல் இது மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் ஒரு சப்ஸ்கிரைபர் டேரெக்டாக கேட்டாங்க, இது மாதிரி எங்களுக்கு உள்ளது இருக்கிறத போட்டு விட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ ரெகுலராக போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரியான முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அடிக்கடி போடுறோம், மறக்காமல் பாருங்கள். இப்போ இந்த அட்மிஷனுக்கான டேட்டு வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூஜி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கான டேட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து தெரிஞ்சவங்களுக்கு அதை சொல்லி அவங்கள மாணவர் சேர்க்கைக்கு அப்ளை பண்ண சொல்லுங்கள் ஆன்லைனில். Thank you so much for வாட்சிங் the video. மறக்காமல் சிஎஸ் பொன்கார்த்திகேயன் எஜுகேஷன் செக்அப் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. Thank you. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. கல்லூரி கல்வி இணை இயக்குனர் இதை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம் இரண்டாவது முறையாக வந்து இரண்டாவது வருண்டுகளாக ரொம்ப இம்ப்ளிமெண்டேஷன் ஆகி ரெண்டாயிரத்துல எல்லா இடத்துலையும் பயிற்சி வகுப்புகளாக இருக்கட்டும், இல்லை வந்து அதுக்கான புத்தாக்க பயிற்சியாக இருக்கட்டும், அதுக்கான மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் விதமாக நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கான க முக்கியமான இந்த சர்க்குலர் காரணம் என்னென்னா, ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ பார்த்தீங்கன்னா கல்லூரி கல்வித்துறை வந்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அரசு அரசு உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரிகளில் புத்தாக்க பயிற்சி. ஸோ இந்த புத்தாக்க பயிற்சிங்கிறது அவங்களுக்கு வந்து நான் முதல்வனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ண சொல்லுவாங்க. அதில் வந்து முதல்ல பேராசிரியர்கள் முதல்ல அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி முடித்த பிறகு அது இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அடுத்தது அவங்க அதை என்ன மாதிரியான இது ப்ரோக்ராம், இதை எப்படி அட்டன் பண்ணணுங்கிறத சொல்லுவாங்க. இந்த நிரந்தர பேராசிரியர்களையும் பங்கு கொள்ள அறிவுறுத்துதல் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே இதில் வந்து பார்த்திங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பெரும்பாலான கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து இப்போ நிரந்தர பேராசிரியர்களோட கௌரவ விரிவுரையாளர்கள் தான் எல்லா இடத்துலையும் அது அதிகமாக இருக்கிறதுனாலையும், அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை பதினேழாம் தேதியில் ஆரம்பிச்சு ஜூலை பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நான் முதல்வனுக்கு கீழாக தற்போது எல்லா பல்கலைக்கழகங்களிலும் பார்த்திங்கன்னா புத்தாக்க பயிற்சி வந்து சுழற்சி முறையில் வந்து நடைபெற்றுருக்கு. அது வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடைபெற்று வந்துட்டுருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்பயிற்சியில் ப கல்லூரிகளில் பணிபுரியும் நிரந்தர பேராசிரியர்களே பங்கேற்க வேண்டும். நிரந்தர பேராசிரியர்கள் இல்லாத பட்சத்தில் மட்டுமே தற்காலிக பெற்றோர் ஆசிரியர் கழக கௌரவ விரிவுரையாளர்கள் இப்புத்தாக்க பயிற்சிக்கு பங்கேற்க வேண்டும். எனவே தாங்கள் மண்டலத்துக்குட்பட்ட அரசு அரசு உதவி பெறும் சுயநிதி கலை கல்லூரிகளில் கல்லூரி நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெறும் புத்தாக்க பயிற்சி நிரந்தர பேராசிரியர்களை பங்கேற்க வலியுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அரசு கல்லூரிகளில் எத்தனை நிரந்தர பேராசிரியர்கள் பங்கு பெறுகிறார் என்பதை உறுதி செய்து அறிக்கை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது காரணம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரிகளில் புது கல்லூரிகளில் முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே தான் வந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கல்லூரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர் யாரோ அவங்க தான் வந்து, அதாவது பணிமூப்பு அடிப்படையில் யார் வந்து இருக்காங்களோ இல்லை அந்த நேரத்தில் யார் அவைலபிலிட்டி இருக்காங்களோ அவங்கள வந்து அந்தந்த வகுப்பாசிரியருங்கிற நேரத்தில் அவங்களுக்கு வந்து நான் முதல்வன் புத்தாக்க பயிற்சிக்கு வந்து அந்த F T P faculty development programme புத்தாக்க பயிற்சியில் வந்து கலந்துக்கிறதுக்கான அறிவுறுத்திருந்தாங்க. நிறைய கல்லூரியில் வந்து சின்ன சில கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா நிரந்தர பேராசிரியர்கள் இருக்கும் பட்சத்துலேயுமே வந்து கௌரவ மட்டுமே நீங்கள் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன வாய்மொழி உத்தரவாகவோ இல்லை அவங்களே பேரை போட்டு லிஸ்ட் அங்கே அனுப்பிடுறாங்க. அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான புகார்கள்லாம் நிறைய நேரத்தில் இங்கே வந்து தான். அதே நேரத்தில் நிறைய இடத்துல அது வந்து முதல்வர்களுக்கும் தலையீடுகளுக்கு நிறைய பிரச்சனையை வந்துச்சு. ஸோ அதனால் வந்து எல்லா கல்லூரி முதல்வர்களும் இதை வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஆகும், ஏதோ ஒரு விஷயமாகவோ த்ரூ மண்டலங்களுக்கோ அந்த கல்லூரி இயக்குநர்களுக்கோ நிறைய பேருக்கு வந்து இதை மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து கௌரவர்களாகவே போயிட்டுருக்காங்க, அதுவும் இல்லாமல் அவங்க போக மாட்டேங்கிறதையும் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த இதுக்கு வந்து உடனே வந்து கல்லூரி கல்வி இயக்குனர் கொடுத்த இது என்னென்னா, இது வந்து சுயநிதி கல்லூரியும் அரசு கல்லூரியும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள்லையும் இது உண்டு. அந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புத்தாக்க பயிற்சியில் எஃப்டிபி ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னா நிரந்தர பேராசிரியர்கள் தான் மேக்ஸிமம் இதை கலந்து கற்று கலந்துக்கணும்.
அது காரணம் என்னென்னா, நிரந்தர பேராசிரியர்களே அந்த கல்லூரியில் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு மட்டும்தான் நீங்கள் தற்காலிக பெற்றோர் ஆசிரியர் கழக விரிவுரையாளரை நீங்கள் அனுப்பணுமே தவிர மற்றபடி கௌரவ விரிவுரையாளர்களை நீங்கள் பிர எப்பயுமே பிரதானமாக அவங்களே மட்டுமே அனுப்புறது அப்படிங்கிறது வந்து இது தவறான விஷயம். அதே மாதிரி வந்து ஏற்கனவே இந்த மண்டலத்துக்குட்பட்ட அரசு அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் இருக்கிறவங்க நான் முதல்வத்தில இந்த எத்தனை நிரந்தர பேராசிரியர்கள் ப பங்கு பெறுறாங்க, அவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து எங்களுக்கு ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத உறுதி செய்து எங்களை அறிக்கை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக என்ன ஆச்சுன்னா, இந்த க கல்லூரிகளில் எத்தனை நிரந்தர பேராசிரியர்கள் இருக்காங்க, அவங்க எத்தனை பேர் இந்த மாதிரி புத்தாக்க பயிற்சியில் நான் முதல்வன் தொடர்பான இதில் கலந்துக்கிட்டாங்கிறதையும் லிஸ்ட் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பிரதானமாக இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே இருக்கிறதுல வந்து நிரந்தர பேராசிரியர்கள் போயே ஆகணும். அந்த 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 கல்லூரிகளில் நிரந்தர பேராசிரியர்கள் இல்லாத பட்சத்தில் தான் கௌரவர்கள் போய் ஆகணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ ஆரம்பித்த கல்லூரிகளுக்கும் இது மாதிரியான விஷயங்கள் பொருந்தும் அப்படிங்கிறதும் தெரியப்படுத்துது. ஆனால் அந்த புது கல்லூரிகளில் இப்பயும் வந்து நான் யார் வந்து அங்கே டெபுடேஷன் பிரின்ஸிபல் யார் போடுறாங்க, இல்லை அதுக்கான உடனே வந்து ஆஃபீஸ் ரெடி பண்ணணும், எல்லாத்துக்குமே வந்து இப்போ குயிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெரி வெரி சூன் ரொம்ப சீக்கிரமாகவே என்னென்னா அந்த கல்லூரிகளுக்கும் முதல்வர், அந்த அலுவலக பணியாளர்கள் அந்த அவங்களுக்கான தகுந்த இடம்லாம் கொடுத்து இந்த வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் கல்வியாண்டுக்கான அட்மிஷனில் ஆரம்பித்து அவங்களுக்கான சீக்கிரமாகவே அவங்களுக்கான பயிற்சி பாடத்திட்டங்கள் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கான வகுப்புகளும் தொடங்கப்படும் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம்.